Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 22 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஃபுல்லாகவே தர்பூசணி போட்டிருக்காங்க பாருங்கள் சார். நாலு இலவச மின்சார கிணறுடன் கூடிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அருகாமையில் அமைந்துள்ளது. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து நமது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு எட்டாவது கிலோமீட்டர் வரும் சார். நல்ல ரெட் சாயில் பூமி, தர்பூசணி பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மண் ரோட் ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே வீடியோ பாருங்கள் சார். எல்லாமே பைப் லைன் போட்டிருக்காங்க சார். 22 ஏக்கருக்கு நம்ம சைட்டுக்குள்ளவும் வந்து மண் பாதை மடிச்சிருக்காங்க, ரோடு நம்மளே வந்து போகிறதுக்காக. நல்ல நிலங்களை வாங்குவதற்கு green touch real estate தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, நன்றி.